Hi friends, welcome to Salem Punitha's Recipes. எல்லோருக்கும் இனிய போகி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. வடித்த சாதம், சிறுகீரை கடைசல். இந்த சிறுகீரையில் ரொம்ப சத்து இருக்குது. இதை நம்ம கடைஞ்சி கொடுத்தா குழந்தைங்க அழகாக சாப்பிட்ருவாங்க. பொரியலும் சூப்பராக இருக்குங்க. பாவக்காய் புளிக்குழம்பு. இது வந்து சின்ன சின்ன பாவக்காய் ரெண்டாக ரெண்டாக வெட்டி இந்த புளிக்குழம்பு செஞ்சது. இது வந்து ஒரு வாரம் இருந்தாலும் கெடாது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பருப்பு ரசம். சங்கராந்திக்காக இந்த பச்சை மொச்சை அவரை இதை வேக வச்சு உப்பு போட்டு பூஜை செஞ்சு வச்சுருக்கு. இதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கும் வேக வச்சு வச்சுருக்கு. இதெல்லாம் பூஜை செஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கூடவே வீட்டில் செஞ்ச சிறுகீரை போண்டா ரொம்பவே சாஃப்டாக மேலே கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. கெட்டி தயிர், உருக்கின நெய். கீரை கடைசலுக்கு இந்த உருக்கின நெய்யை சேர்த்துட்டு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லதும் கூட. இன்றைக்கி இதுதாங்க எங்களோட லஞ்ச் மெனு. பார்த்துட்டு ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.